ஹலோ கைஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நீங்கள் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு வண்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். என்கிட்ட ஆல்ரெடி நிறைய பேர் ஃபோனில் ENDEAVOR வந்தால் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ இன்றைக்கி உங்களுக்காக ஒரு தரமான ஒரு வெயிட்டான ford endeavour தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், வண்டி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எப்படி இருக்குது, மெயினாக வண்டி டிரைவ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது, என்ன ரேட்டுக்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பாருங்கள், நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ஸ்க்ராட்சு டென்ட்டுன்னு எதுவுமே இல்லை, பக்காவாக இருக்கும். நமக்கு எக்ஸ்ட்ரா கொடி போஸ்ட் வேறு இருக்குது. ஸோ அது இன்னுமே லுக்காக காட்டுது வண்டியை. பாருங்கள், பாடி அவுட்லுக் எவ்வளோ கிளியராக இருக்குது அப்படிங்கிறத. இப்போ அப்படியே வண்டியோட சைடு லுக் பாருங்கள். ரைட் சைடு பொறுத்த வரைக்கும் பக்காவாக இருக்குது. எங்கேயுமே டிங்கரிங் ஒர்க்கோ ரஸ்ட்டோ எதுவுமே இல்லை, பக்காவாக இருக்குது. பாடி அவுட்லுக் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ தெளிவாக இருக்குது. டயர் எல்லாமே பேக் டயர் நமக்கு ஐம்பது பர்சன்டேஜ் அந்த மாதிரி தான் இருக்கும். பட் ஃப்ரண்ட் டயர் பொறுத்த வரைக்கும் ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். அதுவுமே இப்போதைக்கு மாத்திர கண்டிஷனில் ஓட்டலாம் நம்ம தாராளமாக. பாருங்கள், வண்டியோட பேக் சைடு பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு தூத்துக்குடி ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி இது. இந்த டயர் அதை விட கொஞ்சம் பெட்டராகவே தான் இருக்குது. அதான் எல்லா டயருமே ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் அந்த மாதிரி இருக்கும். ஆல் டயருமே ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். பாருங்கள், வண்டியோட லெஃப்ட் சைடு லுக்குமே சூப்பராக தான் இருக்குது. எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் வேறு லெவலில் இருக்குது. இப்போ அடுத்ததாக அந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் உங்கள்கிட்ட காட்டிடுறேன். ரொம்ப ஒரு நீட்டான ஒரு இன்டீரியர் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும். பாருங்கள், சீட் கவரு எல்லாமே original seat cover, company audio system, ஏசிக்கான சுவிட்சஸ் இதில் வருது. மெயினாக இது ஒரு மேனுவல் வண்டி. பாருங்கள், ஸ்பீடா மீட்ரு, ஸ்டேரிங்கு எல்லாமே நீட்டாக இருக்குது. டாப்புமே நமக்கு நல்லா நீட்டான கண்டிஷனில் தான் இருக்குது. பாருங்கள், இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இருக்குது. நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும். நம்ம மிரர் இங்கேருந்தே லெஃப்ட் ரைட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அந்த ஆப்ஷனுமே வந்துடும்.
இப்போ அடுத்ததாக பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் காட்டுறேன் பாருங்கள். பேக் சீட்டுமே சேம் அதே மாதிரி தான், ரொம்ப நீட்டான கண்டிஷனில் இருக்குது. ஒரு மூணு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கலாம். ஸ்பேஸ் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஃபார்ச்சுனரை விட செகண்ட் ரோ வந்து இந்த வண்டியில் தான் ஸ்பேசியஸாக இருக்குது. தேர்ட் ரோ பாருங்கள், தேர்ட் ரோவுமே வந்து ரெண்டு பேர் நீட்டாக உட்காந்துக்கலாம், காலுமே இடிக்காது, அந்த அளவுக்கு நீளமாக தான் இருக்குது. ஸோ ஒரு ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக ட்ராவல் பண்ணுற அளவுக்கு தான் இருக்குது. வண்டி ஓவரால் இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. இப்போ அப்படியே நம்ம இந்த ஃபோர்டு எண்டோவரை டிரைவ் பண்ணி பார்க்கலாம். வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, ஏசி எப்படி இருக்குது, கிளச்சு, கியர் பாக்ஸு, வண்டி ஓவரால் ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம டிரைவ் பண்ணி பார்க்கலாம். இதான் இந்த வண்டியோட கீ. நமக்கு அப்படியே வண்டியை ஸ்டார்ட் பண்ணிடலாம். வண்டி ஆன் ஆயிடுச்சு. இப்போ அப்படியே ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள். அவ்வளோதான், வண்டி நமக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்படியே ஏசி ஆன் பண்ணிக்கலாம். ஏசி ஆன் பண்ணிவிட்டு நான் மூவ் பண்ணுறேன் பாருங்கள். கியர்லாம் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது நமக்கு. கிளச்சுமே ரொம்ப சாஃப்டாக தான் இருக்குது பாருங்கள். அப்படியே கிளச்சை விட்ட உடனே வண்டி மூவ் ஆகுது. அந்த அளவுக்கு இந்த வண்டி வந்து ஒரு டார்க்காக இருக்கும் நமக்கு. பார்க்கலாம் வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. வண்டி இன்ஜின் சவுண்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு வீடியோவில் கேட்காது பெரிய அளவில், பட் சவுண்டே வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. ஸ்டேரிங்கும் பார்த்தோன்னா ரொம்ப நைஸாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பெரிய வண்டி ஓட்டுறோம் அப்படிங்கிற ஃபீலே நமக்கு இல்லை, அந்த அளவுக்கு ஸ்டேரிங் நல்லா இருக்குது. இப்போ அப்படியே செகண்ட் கியரில் போட்டு புஷ் பண்ணுறேன், பிக்கப் எப்படி இருக்குன்னு பாருங்கள். செகண்ட் கியர்லேயே வண்டி அறுபது போயிடுச்சு. வண்டி பிக்கப் பொறுத்த வரைக்கும் வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குது அப்படிங்கிறது. வீடியோவில் ஃபீல் ஆகுமான்னு தெரில, பட் ஓட்டும் போது நல்லாவே ஒரு டார்க்காக ஃபீல் ஆகுது. நம்ம காலை வச்ச உடனே வண்டி நமக்கு அப்படியே ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்குது. ஸோ பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததாக வண்டியோட சஸ்பென்சர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஏசி கூலிங் சொல்லியே ஆகணும். நான் ரெண்டாவது பாயிண்டில் தான் வச்சுருக்கேன். போட்டு இப்போ தான் போட்டேன். போட்ட உடனே நமக்கு வந்து கூலிங் வந்து உள்ளே நல்லா எவிடெண்ட்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஏசி கேஸ் ஃபில்லிங் அந்த மாதிரிலாம் எந்த விதமான சர்வீஸுமே நம்ம பண்ண வேண்டிய தேவையில்லை. ஏசி வந்து கூலிங் சூப்பராக இருக்குது வண்டியோட. இப்போ பாருங்கள், நான் அப்படியே இந்த பள்ளத்தில் இறக்கி ஏற்றுறேன் பாருங்கள், உங்களுக்கு ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன். உள்ளே நமக்கு எந்த ஒரு சவுண்டோ எந்த ஒரு ஃபீலுமே இல்லை. பாருங்கள் எவ்வளோ பெரிய பள்ளம் பாருங்கள், ரொம்ப அசால்ட்டாக ஏறி இறங்குது. சஸ்பென்சர் பொறுத்த வரைக்கும் இந்த வண்டியில் வேறு லெவலில் இருக்குது. அடுத்ததாக ஒரு ஸ்பீடு பிரேக்கர் வருது. நான் இப்போ அதுலேயும் அப்படியே நான் விட்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. அப்படியே நைஸாக ஏறி இறங்குது. ஒரு ஏர் பஸ் ஃபீல் இருக்குது நமக்கு இந்த வண்டியில். So suspension, clutch, gear, engine, ஏசின்னு மேஜராக எல்லாமே பக்காவாக இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் இந்த வண்டியை ட்ரைவ் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கலாம். ஒரு தரமான வண்டி.
இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபோர்டு எண்டோவர் ஒரு டாப் மாடல், ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டு ஓனர். பட் வண்டி பக்கா கண்டிஷனாக இருக்குது, அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு டீசல் வண்டி, ஒரு ஃபார்ச்சுனருக்கு ஈக்குவலான ஒரு வண்டி அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட ஃபோர்டு எண்டோவர் எல்லாமே பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக் வண்டி மட்டும்தான் நம்ம போட்டிருக்கோம். ஓல்டு டைப் ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு வந்து மேனுவல் போட்டிருக்கோம். பட் இப்போ ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து ஒரு மேனுவல் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆட்டோமேட்டிக்கை விட இது ஓரளவுக்கு மைலேஜ் நல்லாவே கொடுக்கும். ஒரு ஃபார்ச்சுனருக்கு ஈக்குவலான ஒரு எஸ்யூவி. பட் ஃபார்ச்சுனர் ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு இந்த வண்டி பாதி விலைக்கு தான் நம்ம கொடுக்க போகிறோம். அது என்ன ரேட் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டு ஓனர், ஃபோர்டு எண்டோவர் டாப் மாடலுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா மட்டும்தான். ஃபோர் லேக் எயிட்டி தௌசண்ட் மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. நேரில் வாங்க, இந்த ப்ரைஸுமே முடிஞ்ச அளவுக்கு நம்ம நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் திருச்செந்தூர் அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறையா வண்டி வந்து நம்ம தொடர்ந்து போட்டுகிட்டே தான் இருக்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.